இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி தாயாம் திரு அவை மறைசாட்சிகளான புனித மார்க்குஸ் மற்றும் புனித மர்செல்லியானுஸ் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த மார்க்குஸ் மற்றும் மர்செல்லியானுஸ் இவர்கள் இருவருமே இரட்டையர்கள், ஒன்றாக பிறந்தவர்கள். இவர்களுடைய தந்தையும் தாயும் வந்து கிறிஸ்துவத்தை அறியாத அல்லது கிறிஸ்துவை அறியாத ரோமையர்கள் பின்பற்றிய ஒரு மதத்தை பின்பற்றியவர்கள். ஆனால் இயேசுவை அறிந்த பிறகு இந்த இரட்டையர்கள் மார்க்கஸ் மற்றும் மர்செல்லியானஸ் இருவருமே இயேசுவுக்காக ஒரு வாழ்வை அவர்கள் தொடங்குகிறார்கள். இதை கேள்வியுற்ற ரோமையனுடைய அரசன் தியோக்ளீஷியன் என்பவன் இவர்கள் இருவரையுமே இயேசுவை மறுதலிக்க சொல்லுகிறான். பல்வேறு சித்திரவதைகள் செய்கிறான். இருந்தாலும் இவர்கள் இருவருமே கிறிஸ்துவை மறுதலிக்க மறுக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இந்த மார்க்குஸ் மற்றும் மர்செல்லியானுஸ் இவர்களுடைய பெற்றோர்களும் இவர்கள் இருவருடைய மனைவியர் மற்றும் சிறு குழந்தைகளோடு சென்று இவர்களுடைய எதிர்காலத்திற்காவது இயேசுவை மறுதலித்துவிட்டு ரோமை கடவுள்களை நீ வணங்கு அப்படி என்று பெற்றோர்கள் சொல்லியும் அதை அவர்கள் மறுத்துவிட்டு, இந்த வாழ்வு இயேசுவுக்காக மட்டுமே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டோம் என்று உறுதியாக இருந்ததாகவும், இவர்களுடைய விசுவாசத்தையும் மன உறுதியையும் உறுதிப்படுத்தியதில் மிகப்பெரிய ஒரு பங்கு அப்பொழுது ரோமை அரசனுடைய படை தளபதியாக இருந்த செயின்ட் செபாஸ்டின் என்று சொல்லப்படுகிற புனித செபஸ்தியாரையை சாரும் என்றும் வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இறுதி வரையில கிறிஸ்துவின் மீது கொண்ட அன்பிலும் விசுவாசத்திலும் உறுதியாக இருந்து ஒரு மரத்தில் இவர்கள் இருவரையும் கட்டி வைத்து அவர்களுடைய பாதங்களில் ஆணியால் அடித்து இரண்டு நாட்கள் அதே நிலையில நிற்க வைக்கிறார்கள். பிறகு இவர்களை ஈட்டியால் குத்தி மறைசாட்சியாக கொலை செய்தார்கள் என்று இவர்களுடைய இந்த வீர வரலாற்றில், இயேசுவுக்காக மரணித்த வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, கிறிஸ்துவின் மீது நமக்கு இருக்க வேண்டிய விசுவாசம், கிறிஸ்துவின் மீது நமக்கு இருக்க வேண்டிய அன்பிற்கு சாட்சிகளாக புனித மார்க்கஸ் மற்றும் புனித மர்செல்லியானஸ் விளங்குகிறார்கள். அவர்களைப் போல இயேசுவை உண்மையாகவே அன்பு செய்ய வேண்டிய ஒரு நல்ல இதயத்தை இறைவன் நமக்கு தர இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாவது ஆண்டு அமெரிக்க நாட்டில் இரண்டு நண்பர்கள் வந்து ஒரு உணவு விடுதியில் சந்தித்துக் கொள்கிறார்கள். லாரா மற்றும் ஒஷியா என்று சொல்லப்படுகிற பதின்பருவ மாணவர்கள். இவர்கள் இருவருக்குமே ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடின் காரணமாக ஒஷியா என்பவர் அந்த லாரா என்கிற மாணவரை உணவு விடுதியிலேயே கொன்று விடுகிறார். இதை கண்ட சாட்சியத்தை வைத்து அந்த ஒஷியா என்பவருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது. தொடக்கத்தில் தன்னுடைய மகனை இழந்த லாராவினுடைய தாய் ஒஷியா மீது மிகவும் கோபமும் வெறுப்பும் உள்ளவராக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மாறி இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த ஒஷியாவை சந்திக்க சென்று இவர்கள் இருவருக்குமே ஒரு பரஸ்பர வினோதமான அன்பு ஏற்படுகிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக ஒஷியா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறைவாசம் முடித்து வந்த பிறகு இந்த லாராவினுடைய தாய் அவர் வாழ்ந்த அந்த பகுதியில் ஏழை எளியவர்களுக்கு ஒரு தொண்டு நிறுவனம் நடத்தி வந்தாராம். அந்த தொண்டு நிறுவனத்தில் தன்னுடைய மகனை கொன்ற ஒஷியாவை வர வைத்து அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய ஒரு பங்காளியாக அவரை அமர்த்தி இன்றளவும் அவர்கள் இருவருமே அந்த பகுதியில் நல்லெண்ணத்தோடு பல ஏழை எளியவர்களுக்கு அன்பையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் காட்டி வருகிறார்கள் என்கிற ஒரு செய்தியை சமீபத்தில் நான் வாசித்தேன். இந்த செய்தியை நான் சொல்லுவதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நேற்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களுக்கு இவ்வாறு கூறுகிறார். உங்களுக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என்று கூறியிருப்பதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள் அப்படி என்கிற ஒரு அழகான அறிவுரையைத்தான் இன்றைக்கு நமக்கு இயேசு தருகிறார். அன்புமிக்கவர்களே, மனோதத்துவத்தில் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், மனிதர்களில் பல பேர் இரவில் உறக்கம் இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சொந்தங்கள் பலர் இரவில் தூக்கம் இல்லாமல் உறக்கம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். ஃபாதர், உண்மையாக என்னால் தூங்க முடியல, புரண்டு புரண்டு படுக்கிறனுடைய தூக்கம் வரமாட்டேங்குது ஃபாதர், நான் தூங்கி பல நாட்கள் ஆகுது, எனக்கு நிம்மதியாக தூங்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படி என்று பலர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அன்புமிக்கவர்களே, தூக்கம் வராமல் இருப்பதற்கு பல நேரங்களில் நம்முடைய உடல் உபாதைகள் அல்லது நோய்கள் கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் மனோதத்துவ நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், தூக்கம் வராமல் இருப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் நாம் யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறோமா என்கிற ஆன்ம பரிசோதனையும், அதே நேரத்தில் யாரையாவது மன்னித்து அதை மறக்காமல் இருக்கிறோமா அப்படிங்கிற இரண்டு கேள்விகளுக்கு நீங்கள் விடையளித்தாலே போதும், நிச்சயமாக உங்களாலும் நிம்மதியாக உறங்க முடியும். என் அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு உறங்காமல் தூக்கமின்மையால் அவதிப்படுவதற்கான காரணம் நாம் மன்னிக்காமல் இருப்பது, அதை மறக்காமல் இருப்பது என்பதைத்தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நமக்கு துன்பம் இழைத்தவர்கள், நமக்கு எதிராக பேசியவர்கள், நம்மை அநியாயமாக குற்றம் சாட்டியவர்கள், நம்மை பற்றி தவறாக மற்றவர்களிடத்தில் பேசியவர்கள், நமக்கு தீங்கு விளைவித்தவர்கள், இவர்களை மனதார மன்னிக்க வேண்டும் என்பதை இறைவன் இன்றைக்கு உணர்த்துகிறார். அன்புமிக்கவர்களே, யார் மேலாவது கோபம் அல்லது யார் மேலேயாவது காழ்ப்புணர்ச்சி அல்லது யாரையாவது நாம் மன்னிக்காமல் இருந்தால் பல நேரங்களில் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நான் உன்னை மன்னிக்க மாட்டேன், ஏன்னா நீ எனக்கு செஞ்ச துரோகம் அது மாதிரி, என்னை பற்றி அவ்வளோ கேவலமாக நீ பேசியிருக்கிற, எனக்கு போய் நீ எப்படி இவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுக்க முடியும், அதனால் நான் மறக்கவும் மாட்டேன், இந்த நிகழ்ச்சியை மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம யார் மேலேயாவது கோபத்தில் இருப்பதால் அல்லது யாரையாவது மன்னிக்காமல் இருந்தால் அல்லது யாராவது நமக்கு செய்த துரோகங்களை மறக்காமல் இருந்தால் அது நாம் அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு தண்டனையாக பல நேரங்களை நினச்சிட்டு இருக்கோம். அன்பு சொந்தங்களே, யாரையாவது மன்னிக்காமல் இருந்தால், அதை மறக்காமல் இருந்தால், இன்னும் அவர்கள் மீது கோபமாக இருந்தால் இது நாம் அவர்களுக்கு கொடுக்கிற தண்டனை அல்ல. மாறாக நமக்கு நாமே நம்முடைய உள்ளத்திற்கும் உடலிற்கும் ஆன்மாவிற்கும் கொடுத்து கொள்கிற தண்டனை என்பதை புரிந்து கொண்டு இன்றே நமக்கு துரோகம் செய்தவர்களையும் நமக்கு தீங்கு செய்தவர்களையும் மன்னிப்போம், மறப்போம். இயேசுவினுடைய அந்த மன்னிப்பின் அன்பை உணர்வோம், நிம்மதியாக உறங்குவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.